வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் ஸௌராதிமானவர்கள் சாந்திரமானவர்கள் என்பவர்கள் உண்டா இல்லையா என்பதை ஒரு அன்பரானவர் கேட்டிருந்த கேள்விகளுக்கு அடியேன் பதிலளித்து கொண்டு வருகின்றேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை முழுவதும் தங்களது குடும்பத்தில் கடைபிடித்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம், இந்த பூலோகம் முழுவதையும் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைத்து தரப்பினருமே சரி, சூரிய வம்சத்தில் பிறந்தவர்கள் ஸௌராதிமானவர்கள், சந்திர வம்சத்தில் பிறந்தவர்கள் சாந்திரமானவர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அது உண்மைதான். ஆனால் கலியுகத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கா. கலியுகத்தில் மனிதனால் அனைத்தும் மாற்றப்படும், சாஸ்திரமே மாற்றப்படும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அதில் என்னன்னாக்கா சௌராதிமானவர்கள்ன்றவ வேற, சாந்திரமானவன்றவ வேற அப்படின்ற மாதிரி மொழி பிரகாரம் பிரிச்சுட்டா. அது பிரித்தது யார் அப்படின்னாக்கா தமிழ்மொழி பேசக்கூடிய நமது பரதகண்டத்திலே இந்தியாவிலே தமிழகம் அந்த இடத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கின்றது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற மாநிலங்களிலெல்லாம் இது கிடையாது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தன்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்து விடுகின்றது. அதாவது என்னவென்றால், இப்போ ஆடி 1ஆம் தேதினாக்கா அதில் சூரிய பகவானாகப்பட்டவர் அந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கடைசி நாள் வரைக்கும் அவர் சஞ்சரிப்பார்.
அவர் அந்த கடகராசியில் வந்து அவர் அமர்கிறார். அப்போ அந்த அவர் கடகராசியில் வந்து அமரும் பொழுது இந்த 31 நாளும் அவர் இருக்கார். ஆனால் சந்திர பகவான் இருக்காரு, அவர் வந்து பௌர்ணமி இன்னைக்கு மறுநாள்லேருந்து பிரதமையிலிருந்து அமாவாசை தினம் வரை அவர் வந்து தேய்ந்து கொண்டே போவார். தேய்ந்து விடுவார். அமாவாசை இன்னைக்கு முழுக்கவும் தேய்ஞ்சிருவார். அமாவாசைக்கு அப்புறமா தான் அவர் என்ன பண்ணுறார், மறுநாள் பிரதமையில் அவர் வந்து மறுபடியும் வளர்றார். அதாவது உதயமாறாருங்கிறத சொல்ல நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள் எல்லாரும். சந்திர பகவான் வளர்கின்றார். அதனால் வந்து அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறை, பௌர்ணமிக்கு அப்புறம் தேய்பிறைன்னு பேர். சந்திரானந்தம் தேய்கிறதுனால தேய்பிறை, இது வளர்பிறை. ஒட்டுமொத்தமாக அனைவருக்கும் சொல்கின்றேன், அனைவருமே ஒவ்வொரு தமிழ் மாதமும் இனியாவது ஒவ்வொரு தமிழ் மாதத்திலேயும் அமாவாசை என்ற மறுதினம் மறுமாதத்தை கண்டுபிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ ஆடி அமாவாசை, அமாவாசை அன்றைக்கி மறுநாள்லேருந்து ஆவணி மாதம் சிராவண மாதம் ஆரம்பிச்சிடும். இது எல்லாருக்குமே பொதுதான். இதை சாந்திரமானக்காரர்களுக்கு வேறு, சௌராதிமானவர்களுக்கு வேறன்றது சாஸ்திரம் சொல்லவே இல்லை. ஆணித்தரமாக சொல்ல முடியும். இந்த கலியுகத்தில் என்ன பண்ணிட்டான்னாக்கா, சாஸ்திரம் எழுதியவா வியாசர் தான் அந்த மாதிரி எழுதியிருக்கார் அப்படின்னு சொல்லிவிட்டு, இது எப்பயோ பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் பிராமணர்கள் எழுதி வச்சுட்டு போயிட்டா. ஏன்னா அந்த காலத்தில் பிராமணர்லாம் வந்து தெருவில் நடந்து போனாக்கா மற்றவா யாராவது அவளை பார்த்துட்டா என்ன பண்ணுவானாக்கா, தன் காலில் இருக்கிற செருப்பு எடுத்து அக்குள் எடுத்து வச்சுப்பா. தோளில் துண்டு இருந்ததுன்னா அந்த துண்டு எடுத்து இடுப்பில் கட்டிட்டு ரொம்பவும் கீழே குனிஞ்சிட்டு பவ்யமாக போவாள். ஆனால் சாஸ்திரத்தில் அந்த மாதிரி சொல்லவே இல்லை. பிராமணுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரொம்பவும் எல்லாரையுமே வந்து ரொம்பவும் தனக்கு கீழே தான் அப்படின்னுட்டு ஆட்டி பிடிச்சிருந்தா. அது வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால்.
அதனால தான் கலியுகத்தில் வந்து என்னன்னாக்கா இந்த 4 வர்ணக்காரர்களுமே பிராமண, கத்திரிய, வைசிய, சூத்ர இதில் நாலுமே அப்படியே மாறும்னு சொல்லியிருக்கா. அதனால தான் இப்போ மாறி இருக்கு. அதாவது சூத்திர வர்ணக்காரர்கள் மேலே வந்துட்டா, பிராமண வர்ணக்காரர்கள் கீழே போயிட்டா. அதாவது ஒரு சைக்கிளானது எப்படி சுற்றும், கிளாக் வைஸ் டைரக்ஷன்லையும் சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்லையும் சுற்றும். இப்போ கிளாக் வைஸில் சுற்றும் போது எல்லாம் பிரமாதமாக வந்து பிராமணர்கள் அவர்கள் சொன்ன சட்டம் தான்ட்டு இருந்தது. ஆன்டி கிளாக் வைஸ் வரும்போது என்ன ஆகுது, கீழே இருக்கிறது மேலே வருது. அதனால் எல்லாருமே என்ன பண்ணுறேன்னா, எதுக்காக நான் சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னா, ஏற்கனவே உங்களுடைய குடும்பத்தில் இப்போ வந்து ஆடி மாதம் வளர்பிறையில் பஞ்சமி தேதியில் உங்கள் தாத்தாவோ அப்பாவோ அம்மாவோ யாராவது போயிட்டா அப்படின்னா அதை ஆவணி மாதம்னு இனியாவது எடுத்துக்கொள்ளுங்கள். அவள் ஆவணி மாதத்தில் தான் போயிருக்காங்கிறத ஸ்திரமாக வச்சுக்கிங்கோ. ஏன் அந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நாம் செய்யக்கூடிய பித்ருக்காரியங்கள் வருஷா வருஷம் அது தவறுதலாக நாம் செய்தோமே ஆனால் இது வரைக்கும் உங்கள் பேரில் தப்பு இல்லை, உங்கள் நம்மளை வந்து அந்த மாதிரி வழி பண்ணி வச்சுட்டா அதனால் பண்ணிட்டு வந்துட்டோம். விஷயம் என்னங்கிறதே இப்போ தெரிஞ்சுடுத்து. அதனால் எல்லாரும் இந்த விஷயத்து பிரகாரம் இனியாவது கடைப்பிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது என்னன்னாக்கா, இப்போ ஆடி மாதம், வந்து அமாவாசை அன்னைக்கு மறுநாள் வந்து பிரதமை திதி, அது வந்து சிராவண மாதம் ஆரம்பம், ஆவணி மாதம். அப்போ உங்கள் பிரதம திதியா இல்லையா, உங்கள் வீட்டில் வந்து யாராவது ஆவணி மாதம் பிரதம திதியில் போயிருந்தாள்னாக்கா அவளுக்கு இந்த ஆடி மாதத்தன்னைக்கு மறுநாளே கண்டிப்பாக பண்ணுங்க. அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறது வந்து உங்களுக்கு பிரமாதமாக தெரியும். ஒளி வெள்ளமாக இருக்கும், நோய் நொடி இருக்காது, சகல ஐஸ்வர்யமும் பிரமாதமாக நன்னா இருக்கும், குடும்பம் க்ஷேமமாக இருக்கும். எல்லாருமே இதை கடைபிடிக்கணும். அதை தான் சாஸ்திரம் சொல்லிருக்கே தவிர இவர்களுக்கு வேற அவர்களுக்கு வேற என்று யாருமே வந்து மனிதனில் பிரிக்கவே இல்லை.
ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை பார்த்து நமது சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அனைவரும் தினந்தோறும் அந்த பஞ்சாங்க பதிவினை பார்த்து சிரார்த்த திதியை அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.